ஒரு காட்டில் பவானி பறவை அப்புறம் மினி பறவைன்னு ரெண்டு பறவை இருந்துச்சு. தன்னுடைய புயல் காலம் முடிஞ்சு அந்த தன்னுடைய இடிக்கப்பட்ட வீட்டை மறுபடியும் கட்டிட்டு இருந்துச்சு பவானி பறவை. தன்னுடைய குட்டிக்கு மாம்பழத்தில் ஒரு கூண்டை கட்டிட்டு அந்த பறவை தன்னுடைய கஷ்டப்பட்டு கூண்டுகளை கட்டிட்டு இருந்துச்சு. அப்படி கட்டிக்கிட்டு வந்து இருந்தப்போ மினி பறவை வந்து கேட்டுச்சு, ஏம்மா அம்மா கஷ்டப்பட்டு வீடு கட்டி, புயலில் நம்ம வீடு பாதிக்கப்பட்டுச்சு, அதுக்காக கட்டிட்டு இருக்கேன். பவானி பறவை தன்னுடைய வீடு கட்ட விறகுகளை தேடி போயிட்டு இருந்தப்ப ஒரு வாழை மரம் அந்த தண்ணி பக்கத்தில் தண்ணி ஊற்றினா செத்துருவாங்க. அதுக்குன்னு பவானி பறவை திரும்பி போயிட்டு அப்படியே கொஞ்சோண்டு தண்ணி அடிச்சிருந்து அந்த வாழை மரத்துக்கு தண்ணி அப்படியே பண்ணிட்டு தண்ணியை தெளிச்சு விட்டுருச்சு. இந்த வாழை மரம் அந்த பறவையை பார்த்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு மாதிரி கேட்டுச்சு. என்ன வேணும்னு கேட்டுச்சான். அதுக்கு இந்த குருவி வந்து எனக்கு வீடு மட்டும் இல்லை, வீடு மட்டும் வேணும்னுச்சான். அதுக்கு அந்த வாழை மரம் ஆக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட்டில் ஆனால் ஒரு வீட்டை கொடுத்துச்சு. அதை பார்த்து பவானி பறவையும் அப்புறம் மினி பறவையும் சந்தோஷப்பட்டு சிரிச்சு பேசிக்கிட்டே ஒரு வீடு கிடச்சிச்சின்னு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப காக்கா எதிர் வீட்டு அக்கா பார்த்து எதிர்பட்டு பொறாமப்பட்டு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த பறவை வீடோடு சேர்த்து வாழைப்பழம் மற்ற பழங்களையும் கொடுத்துச்சாங்க. அதை பார்த்துக்கிட்டு மினி பறவையும் பவானி பறவையும் இந்த பழங்களை ஷேர் ப பண்ணி சாப்பிட்டாங்களாம். அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சாம். இனிமேல் காட்டுக்கு பழங்களை தேடி உணவுகளை தேடி போக வேண்டிய அவசியமும் இல்லாமல் நல்ல புயல் வந்தாலும் பாதிக்கப்படாத வீடும் கிடச்சிச்சு. சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்துச்சு பறவைகள். மறுபடியும் இந்த பொறாமைப்பட்ட காக்கா அந்த வாழை மரத்தை தேடி போயிட்டு அதுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி பண்ணிச்சான். அதை பார்த்த வாழை மரம் இது அந்த பறவையை பார்த்து பொறாமைப்பட்டு இது மாதிரி பண்ணியிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு என்ன வேணும்னு கேட்டுச்சு. அது காக்காவும் எனக்கும் அது மாதிரி வீடு ஒன்று வேணும்னுச்சு. காக்கா வந்து பார்க்குறப்ப அந்த வீடு காக்காவோட இருந்த வீடு முழுகிடுச்சு, பதம நல்லா போயிட்டு முழுகிடுச்சு. இதை பார்த்த காக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுச்சு. இதுதான் சொல்லுவாங்க பொறாமைப்படுறது ஆகாதுன்னு.